ஹாய், வணக்கம். நேற்றுக்கு திடீர்னு ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக IT wing வந்து கமல்ஹாசன் அவர்களையும் மக்கள் நீதி மய்யம் கட்சி அவர்களையும் டார்கெட் பண்ணி கேலியும் கிண்டலும் பேசி அவங்க உள்ள கிக்கிப்பி கிக்கிப்பின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா மேட்ரு அப்படின்னு பார்த்தாக்க, நம்ம முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அதிமுக அமைச்சர் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் பேசின கிளிப்பிங் எடுத்து வச்சுக்கிட்டு கமல்ஹாசன் அவர்களை கிண்டல் பண்ண ஒரு கிளிப்பிங் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அவர் முன்னாள் அமைச்சர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒத்த எம்பி சீட்டுக்காக, ஒத்த ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக கட்சியை வித்து விட்டாரு கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பக்கத்தில் ஒரு நடிகை உட்காந்துக்கிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. அவர் சொல்கிற சொல்ல ஜாலியாக அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு இன்னும் மோட்டிவேட் ஆகி நம்ம அமைச்சர் என்ன பண்ணுறாரு, இன்னும் வேற வேற ஜோக்கெல்லாம் அடிக்க வைக்கிறாரு. அதாவது கூட்டணின்னா என்னன்னே தெரியாமல் அவர் வந்து அரசியலில் இருக்கார் போல இருக்குது. அதே அந்த அதிமுக காரங்க எடுத்து வச்சுக்கிட்டு ஆண்டவர் தரைமட்டமாக்கப்பட்ட தருணம், டார்ச் லைட் உடைக்கப்பட்ட தருணம் அப்படின்னு போட்டு பரவிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிரிச்சுக்கிட்டு கிண்டல் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏ அவங்க இலகிழிஞ்சே பத்து வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு டார்ச் லைட்டு உடையிறதை பற்றி உங்களுக்கு கவலையா? எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்குது. அது என்ன ஒத்த எம்பி ஒத்த எம்பி வாங்குறதுனா அதனால் அசிங்கமா என்ன? ஒத்த எம்எல்ஏ சீட்டுக்காக தான் நான் பேசினேன். அந்த முன்னாள் மினிஸ்டர் வந்து நாயப்படாத பாடுபட்டு போன வருஷம் தோற்று போனார். எல்லாரும் ஒத்த எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டுக்காக தான் எல்லாருமே இருக்கீங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்களை மட்டும் சொல்ல வந்துட்டீங்க. இது வச்சு தான் இனிமேல் அவர் பணம் சம்பாதிக்க போறாரு, இது வச்சு தான் இனிமேல் அவர் வந்து நல்லா இருக்க போறாருன்ற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நல்லா தானே இருக்காரு அந்த மனுஷன். அவரோட விக்ரம் படம், அவரோட தயாரிப்பு நிறுவனம் விக்ரம் படம், அடுத்து அமரன் படம், இந்த ரெண்டு படத்தை வச்சே கிட்டத்தட்ட எண்ணூறு கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பார்த்துருக்குது. இனி அடுத்து தக் லைஃப் வரப்போகுது, எப்படி ஆயிரம் கோடியை தாண்டி ஒரு பிஸ்னஸ் பார்க்கும். அவர் ஏற்கனவே நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு நல்லா நல்லா சுகமாக சௌகரியமாக இருக்கார். இந்த ஒத்த எம் எம்பி சீட்டை வச்சுக்கிட்டு ஒன்றும் அவர் வந்து சௌகரியமாக இருக்குன்னு அவசியம் கிடையாது. அவர் எதுக்காக ஒரு எம்பி சீட்டு வாங்குறாரு அப்படின்றது உங்களுக்கு இன்னும் புரியலை. எல்லாம் அரசியல்ன்றது சேவை அப்படின்றது தெரியாமல் சௌகரியம் நினச்சிட்டு இருக்கிறனால தான் நீங்கள் இப்படி பேசுறீங்க. அவர் எம்பி சீட் வாங்கினா அதுக்கான வேலையை பார்க்கணுமே, அது சௌகரியமான விஷயம் கிடையாது. அது ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கல. ஏன்னா உங்களை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு வாங்கினா நம்ம செட்டில்டு, நம்ம வந்து நல்லா கோடி கோடியாக காசு பார்த்துடலாம், சௌகரியமானது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு அப்படி கிண்டல்லாம் கேலியும் கிண்டலுமா தோணுது. அதுக்காக கட்சி அடமானம் வைக்கிறாருன்றலாம் நீங்கள் பேசுகிறதா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஒத்த எம்பி சீட்டு ஒத்த எம்பி சீட்டுன்னு கேலி கிண்டல் பண்ணுறீங்க இல்லையா? அந்த ஒத்த எம்பி சீட்டு கமல்ஹாசன் அவர்கள் தான் உங்களை க நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை ஒரு எம்பி சீட்டு கூட வாங்க விடாமல் பண்ணார். அவர் கூட்டணி கட்சிகளோட பிரச்சாரம் பண்ணி. அந்த காண்டு தான் அந்த காண்டு தான் இவங்களுக்கும் சரி, இந்த பாஜகவுக்கும் சரி. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு எம்பி சீட்டு கூட வேணான்னு சொல்லி கூட அவர் அவர் நினைச்சதை செய்வார். உங்களுக்கு என்ன வந்துச்சு? அது அவரோட கட்சி, உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அவர் ஒரு நோக்கத்தோட தான் செய்கிறாரு. அது மொதல் வந்து என்ன, தனியாக நின்று ஜெயிக்க விடுறீங்களா நீங்கள்? தனியாக நேர்மையாக நின்று வந்தார், உடனே ஜெயிக்க வச்சுட்டாங்களா மக்கள்? கிடையாது. இனி தனியாக நின்னா மட்டும் ஜெயிச்சிட முடியுமா? நீ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்கள் நீதி மய்யம் தனியாக நிற்குதுப்பா, எத்தனை பேர் இப்போ ஓட்டு போடுவீங்க? இல்லை ஜெயிக்க வச்சிருவீங்களா? ஜெயிக்க விட்டுருவாங்களா அவங்க? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜய் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தனியாக நின்னாருனாக்கா அவர் ஜெயிச்சிருவாருன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ இது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு. இல்லை நாம் தமிழர் சீமான் அண்ணன் அவர் மாதிரி தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வச்சே பொழப்பு போட்டுறதுக்காக கமல்ஹாசன் வந்திருக்காரு? கிடையவே கிடையாது. ஸோ ஒரு வழி நடக்கலைன்னா அடுத்த வழிக்கு போகணும். அதை விட ஒரு கட்சியை ஒன்றும் கலைச்சிட்டு இல்லையே, இன்னும் நடந்துட்டு தான் இருக்காரு. கூட்டணி அப்படின்றது இந்தியாவில் ஒரு புது விஷயமா? கூட்டணி தானே எல்லா ஸ்டேட்லேயும் கூட்டணி ஆட்சி தானே நடந்துக்கிட்டு இருக்கு. கூட்டணி வச்சு தானே எல்லா கட்சியுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ கமல்ஹாசனை மட்டும் உடனே கூட்டணி வச்சா கட்சி வச்சு கடமான வச்சுட்டாருன்னு பேசினா அப்புறம் அப்புறம் என்ன அது ஒரு பேச்சு? அரசியல் முதிர்ச்சியான பேச்சு கிடையாது. அரசியல் இருக்கவங்க பேசுகிற பேச்சு அது. ஒரு கேலி கிண்டலுக்கு வேணா பேசிட்டு போய்க்கலாம் நீங்கள், ஓகேவா? தனியாக நிற்க முடியும், நின்று ஒன்றும் ஆக போறலன்னு தெரிஞ்சு போச்சு. கூட்டணி வைக்கலன்னா யார் உங்க கூடயா வைக்க முடியும்? அதிமுக கூட வைக்க முடியுமா? நீங்களே உங்க கட்சி என்னைக்கு வேணா தூக்கிட்டு போய் திருப்பி பாஜக கூட அடமானம் வச்சிருவீங்க. நாலு வருஷம் ஆட்சியவே தூக்கிட்டு போய் பதவி போயிடக்கூடாதுன்றதுக்காக பாஜக கிட்ட அடமானம் வச்சவங்க கமல்ஹாசன் வந்துட்டு அவர் கட்சி அடமானம் வச்சிட்டாருன்னு கேள்வி பண்றது தான் காமெடியா இருக்கு. உங்களால் நம்ப முடியுமா? ம் பாஜக கூட கூட்டணி வைக்கணுன்றீங்களா? முத வந்து அவங்களை துரத்தப்பட வேண்டியவங்களே அவங்க தான் சொல்லி கமல்ஹாசன் இருக்காரு. உங்களால் நம்ப முடியுமா? நீங்க எப்போ வேணா போய் உங்க கட்சியை தூக்கிட்டு போய் பாஜக கிட்ட போய் அடமானம் வச்சிருவீங்க. அப்போ இப்போதைக்கு பெட்டர் சாய்ஸ் யாரு? அவங்க கூட தான் அவர் கூட்டணி வைக்க முடியும், அவங்க கூட தான் வைப்பாரு. நீங்கள் கேலி கிண்டல் பண்ணால் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை வச்சு நீங்கள் அவரை க தப்பு கணக்கு போட்டு அவ்வளோதான் மக்கள் நீதி மய்யம் ஒன்றும் இல்லாமல் போச்சு, பேட்ரி டார்ச் லைட் பேட்டரிலாம் தீர்ந்து போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி ரொம்ப வீக்காக நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. மக்கள் நீதி மய்யம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு மிக தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருக்கார் அப்படின்றது உண்மை. அதுக்கு சாட்சி தான் ஒரு எம்பி சீட் கூட வாங்க முடியாமல் போனது உங்களால். ஏன்னா திமுக விடியல் ஆட்சி ரொம்ப கேவலமாக இருக்குது ஆச்சா பூச்சான்னீங்க. அதை வச்சுட்டு உங்களால் ஒரு எம்பி சீட்டாவது வாங்க முடிஞ்சுச்சா? ஏன் வாங்க முடியல? காரணம் கமல்ஹாசன் அவர்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்ததுனால மட்டுமே தான். அந்த காண்டில் தான் நீங்களும் பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. கேலி கிண்டலெல்லாம் எவ்வளவோ பார்த்தாச்சு. நீங்கள் கேலி கிண்டல் பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு அடுத்தவரை பேசுகிற அளவுக்கு நம்ம முகம் நல்லா இருக்குதா, அடுத்தவரை கேலி கிண்டல் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒழுங்காக இருக்கமா அப்படின்றத பார்த்துக்கிட்டு பேசுங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.